அடுத்த அந்த நாடகத்தை பார்க்கறக்கே முதலமைச்சர் போவார் மட்டும் அதனால் சேகர் பாபா அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது டிஃபென்டர் வண்டியில போனா சைடுல தொங்குறதுக்கு மட்டும் அமைச்சர் இருக்கார் அதனால் நம்மளை திட்டதில்ல சங்க நாங்க தொடர்ந்து கேள்வி கேள்வி கேள்வோம் எதற்காக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு தீர்வுளைந்திருக்கிறது எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது சேகர்பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கேயெல்லாம் வேலை செஞ்சனும் காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புறேன் நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு கப்பை சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றச்சுமே இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க மக்கள் வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எதுக்கியா வேலை செய்யலாம் நம்மளை சிற்றது தான் காலையிலிருந்து இரவு வரை அவங்க வேலையாக

மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரானு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவியூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டக்கு தான் மீட்டிங் மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகனுடைய வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக காரங்க கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனால தான் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை அஞ்சாம் தேதி கூட்டியிருக்காங்க அதற்கு உங்களுக்கு அழைப்புதல் வந்திருக்கிறதாக நீங்க தெரிவிச்சிருக்கீங்க அதுக்கு எடுத்து எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்திருக்கீங்க எடுத்து எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதற்கு பதிலாக அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை ஐயா நேருக்கு நேர் போலாங்க ஐயா இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம் முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ள இவங்க தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன் அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னு தெரியாம எப்படிங்க போறது அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பு வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லியிருக்கோம் இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் முதலமைச்சருக்கே தெரியாது இப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வர தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையுங்கிறார் அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லல மத்திய அரசு அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லைங்கன்னா இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்கிரம் டாக்குமெண்ட் இருக்கு அதுவும் இல்ல அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் உள்துறை அமைச்சர் குறையாதுன்னு பிரதமர் அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம கட்சி ஆளுங்கட்சி பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலாட்சிருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் சென்னையில்ுக்காந்து இல்ல குறையும் குறையும்னா எப்படி அந்த கூட்டத்துக்கு போறீங்க அண்ணா தான் தெளிவா பதில் கடிதம் எழுதி இருக்கோம் நாங்க எழுதுன கடிதத்தையே ப்ரூஃபா வெச்சுக்கங்க விகிதாச்சார அடிப்படையில் ப்ரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும் நம்ம திமுக இந்த பிரச்சனையை அரசியல் பண்றாங்க ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா நீங்களே நியாயமா சொல்லுங்கய்யா முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு தப்பு இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்ல இவர்களுக்கு அரசியல் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொகுதி மறுசீரன் இது முடிஞ்சுதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் தூக்குவாங்க ஆனால் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது கூட்டம் கூப்பிடுங்க சம்பந்தமே இல்லாத பிரச்சனை நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை நாம் சொல்வதற்கு எதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மரிசீரம் பத்தி சொல்றதெல்லாம் பொய்யங்கய்யா அந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஐயா போறோம் நீங்களே சொல்லுங்க இல்லங்க கடபடையால் சரி குட பண்ணோம் நம்மளோட மீன்வர்கள் சொந்தங்களை சந்திக்குறோம் நம்மளுடைய வெளியூற்று அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில பத்தாம் ஆம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை ராமநாதபுரம் புதுச்சேரி காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு விஷயத்தை தொடர்ந்து போறோம் ஒன்று இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு நீங்க மன்னார் பக்கம் போறீங்க இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் பண்ணிருக்காங்க

நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க அவங்க மேல தப்பு இல்லை பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க அதையும் நம்ம இல்லையே மறுக்க முடியாதுங்க மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க இந்த பார்டர்ல எப்படி வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துச்சு அதை தீவை கொடுத்த பிறகு ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டி விடுறாங்க அது உண்மை அது உண்மை அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும் அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம் நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்தங்க எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும் மீனவர்கள் பிரச்சனை வேறு ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்தில் கண்டிக்கணும் அதே நேரத்தில் கடந்த முறை மீனவர்கள் மீது சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசணும் அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் என்று கடிதத்தில் பதில் சொல்லியிருக்கிறாங்க இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்துருக்கிறாங்க அது ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் அதாவது வேண்டுமென்றே நாங்கள் சுடல சார் ஓ கவர்னர் சார் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அண்ணே கவர்னர் சார் வந்துட்டாங்க டக்குனு கவர்னர் முடிச்சுக்கலாங்களே வேண்டுமென்றே நாங்கள் அவர் சுடல துறை ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் ஸோ எல்லா விஷயத்தையும் கம்பீரமாக நாங்கள் எடுத்திருக்கோங்கன்னா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறோம் ஆ கரெக்ட் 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 நல்ல கேள்வி இன்னைக்கு அந்த கடிதம் சமூக வலைத்தளத்தில் பதிவில் பார்த்திங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க கடைசியா ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் இந்தியா இலங்கை இங்க இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்து இருபது அக்டோபரில் நடந்துச்சு நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம் உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை

நான் படித்த பள்ளியில் மூன்று மொழி இருந்தது நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் ஃப்ரெஞ்சு எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க நான் தமிழ் எடுத்தேன் நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவர் தெரியாது இல்லைங்க படித்தவங்களுக்கு தானே அதை பற்றி தெரியும் படிக்காத அரசியல்வாதிகளுக்கும் அதை பற்றி தெரியாது இல்லை சும்மா தான் சொல்லுவாங்க ஆனால் நான் படித்த பள்ளியில் மூன்று மொழி இருந்துச்சு தமிழ் ஆப்ஷனலாக இருந்துச்சு நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த்து படித்தேன் வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்ட் எடுத்து செக் பண்ணட்டும் இன்னைக்கு நான் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலாம் குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகின்றோம் அவர் என்னை பத்தி சொன்னாலும் நான் பதில் சொல்றேன் நான் படிச்ச ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்றேன் அதன் பிறகு இருபத்தாறு வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன் ஹிந்தி கத்துக்கிட்டேன் இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா கத்துக்கல என்ன தப்பு தான் குழந்தையும் செய்யணும் எங்களை பொறுத்தவரை ஒளிவுமறைவில்லாமதான் மாரைகாந்தா கட்சி இருக்குங்களா நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல நாங்க என்ன கருத்தை சொல்றோமோ எங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்துதான் உள்ள இருக்கு சரியா வின்மொழி குழுவி கவர்னர் போய் பாத்துறீங்க சரியா சாப்பிட்டு போக்குறேன் சாப்பிட்டு போக்குறேன்